இன்றைக்கி நம்ம காளான் பிரியாணி செய்ய போகிறோம். ஸோ இதுக்கு வந்து நம்ம பட்டன் காளான் யூஸ் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ குக்கரில் இருக்க தண்ணிலாம் சுண்டிடுச்சு. இப்போ நெய்யை யூஸ் பண்ண போகிறேன். அமுல் நெய் தான் யூஸ் பண்ணுறேன். நெய் வந்து ஹீட் ஆகிடுச்சு. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டார் போடுறேன், ரெண்டாவது பட்டை, மூணாவது ஏலக்காய், நாலாவது வந்து இலை. கொஞ்சம் கடல் பாசி ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் நான் ஆட் பண்ணிட்டேன். நறுக்கி வச்ச தக்காளி ஆட் பண்ணிக்குவோம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. பச்சை மிளகா வாசனைக்காக ஆட் பண்ணுறேன். நம்ம அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கிறோம். ஒரு ஒன்றரை ஸ்பூனு கரம் மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். தேவையான அளவுக்கு புதினா ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம பட்டன் காளான் ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக கிளறி விடுவோம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம்.
ரெண்டும் கலந்துடுச்சு, ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. அடுத்து ரைஸ் ஆட் பண்ணிக்க வேண்டியது தான். ரைஸுக்கு முன்னாடி ஒரு கப்பு தயிர் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம். தயிரை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன்.
வந்து.
இந்த கப்பால் நான் மூணு பாஸ்மதி அரிசி வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதனால் அதுக்கு தண்ணி ஆட் பண்ண போகிறேன். இப்போ மூணு கிளாஸ்னால் நாலரை கிளாஸ் தண்ணி ஆட் பண்ண போகிறேன். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு,
இன்னைக்கு வந்து அதெல்லாம்.
நாலரை. இந்த மூணு கிளாஸ் அரிசியை ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி நான் ஊற வச்சுட்டு இப்போ தான் கழுவி தண்ணி இல்லாமல் எடுத்திருக்கேன். ஆட் பண்ணிக்கலாம். அரிசியை லைட்டாக துழவி விட்டுடலாம். குக்கரை மூடிடலாம். ரெடி ஆயிடுச்சு. குக்கரை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். Wow, super. நெய் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். நெய் விட்டாச்சு. கொஞ்சமாக அப்படியே கிளறிக்கலாம். பதமாக இருக்குது எல்லாமே. பிரியாணி ரெடி. சுவையான பட்டன் காளான் பிரியாணி, சிற்பி காளான் சப்ஜி, ராய்தா ரெடியாக இருக்குது. ஸோ நாங்கள் சாப்பிட போகிறோம். நீங்களும் ஒரு முறை இதே மாதிரி ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்றத கமெண்டில் சொல்லுங்கள்.